ஒரு விஷயம் எப்பவுமே நீங்கள் வாழ்க்கையை யார்கிட்டருந்து கற்றுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, பெருமானார் நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு முறை வந்து ஒரு பாட்டியமாக அவரை பார்க்கறதுக்கு வந்தாங்க. வந்தப்போ திராட்சை கொண்டு வந்து கொடுத்தாங்க. எப்பவுமே நபிகள் ஐயாட்ட ஒரு பெரிய பழக்கம் என்னென்னா, நபிகள் நாயகம் ஐயாட்ட என்ன பொருள் கொடுத்தாலும் அதை என்ன பண்ணுவார்னா எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்து தான் சாப்பிடுவார். ஆனால் அன்னைக்கு அப்படி பண்ணலை, அவர் பாட்டில் சாப்பிட்டுட்டே இருந்தார். மற்றவங்களாம் அப்படியே பார்த்துருந்தாங்க, சகாக்கள்லாம் பார்த்தாங்க, எப்படி நபிகள் இதை செய்ய மாட்டாங்களே, ஏன் அப்படி செய்கிறாங்க அப்படின்னு நினச்சோன்னே நினச்சிட்டே இருந்தாங்க. அந்த முகக்குறிப்புலேயே அவர் உணர்ந்துட்டார். எல்லாத்தையும் சாப்பிட்டு முடித்தோடனே அவர் இந்த பாட்டிக்கு நன்றி சொல்லி அனுப்பிட்டார். இவங்க பக்கத்தில் இருந்தவங்க கேட்டாங்க, ஏங்க எப்பவுமே கொடுத்து தானே சாப்பிடணும்னு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் யாருக்குமே கொடுக்காம சாப்பிட்டீங்களே அப்படின்னு கேட்டப்போ ரொம்ப அழகாக சொன்னாராம், அந்த திராட்சை கடும் புளிப்பாக இருந்தது, ஒருவேளை நீங்கள் முகத்தை மாற்றி அந்த பாட்டியினுடைய புன் சிரிப்பை கெடுத்து விட்டால் நான் என்ன செய்வேன், அதனால்தான் அத்தனை கஷ்டங்களையும் நானே ஏற்றுக்கொண்டேன், யாருக்கும் தரலன்னாராம். ஒரு தலைவன் என்பவர் யார் தெரியுமா? தலைமை என்பது யார் தெரியுமா? மகுடங்களை தரித்து கொள்வதல்ல, தழும்புகளை தாங்கிக் கொள்வது. தாக்குவதல்லங்க தலைமையினுடைய பண்பு, தாங்குவதுதான் தலைமையினுடைய பண்பு. அந்த தலைமையோட பண்பாக நீங்கள் மாறணும் அப்படின்னா மனிதநேயத்தோடு கூடிய வாழ்க்கையை நீங்கள் கடைபிடிக்கணும்.